Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், நெற்பவளம் ஒரு வகை தான் இருக்குதா, அப்புறம் நெற்பவளம் விதையை எப்படி சேகரிக்கிறது அப்படின்னு. எனக்கு மஞ்சள் கலரில் இருக்குது, எனக்கு பச்சை கலரில் இருக்குது, எனக்கு வெள்ளை கலரில் வருது, எனக்கு கருப்பு கலரில் வருது, ஆஷ் கலரில் வருது, இப்படி பலவிதமான சந்தேகங்கள் முதன் முதல்ல வரும்போது இந்த இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? பச்சை கலரில் தான் வரும். கொஞ்ச நாள் ஆனவுடனே இந்த மாதிரி மஞ்சள் கலரில் மாறுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே பறிச்சிட்டேன் போல், எல்லாம் இந்த மழை பெஞ்சதுனால அடுத்தடுத்த ஸ்டேஜில் உள்ளதெல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் தொட்டோன்னு வர்றா, மழை பெஞ்சதுனால வெள்ளை கலராக மாறுங்க. இந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் கொஞ்ச நாள் ஆனோடனே வெள்ளை கலராக மாறும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே, சாரி தப்பாக சொல்லிட்டேன், மஞ்சள் கலர் வந்து கொஞ்ச நாள் ஆன உடனே கருப்பு கலராக மாறுங்க. கருப்பு கலர் ஆன உடனே கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆஷ் கலராக மாறும். அதுக்கப்புறமா பியூர் ஒயிட்டாக மாறுங்க. நீங்கள் இந்த பச்சை கலர்லேயோ இந்த மஞ்சள் கலர்லேயோ அறுவடை பண்ணுனீங்க அப்படின்னா முளைக்காது, சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து கோத்து போட்டுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. சில நேரம் அது வந்து உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஆஷ் கலராக இருக்கும்போதோ இல்லை ஒயிட்டாக இருக்கும்போதோ நீங்கள் வந்து கண்டிப்பாக விதைக்கு பயன்படுத்தலாம். அதுதான் நல்ல முளைப்பு திறன் இருக்கும். போட்ட உடனே மூணாவது நாள் முளைச்சி வரும், சரிங்களா? அது மாதிரி எப்படி அறுவடை பண்ணணும்னு கேட்குறாங்க. இது சும்மா ஒன்று அறுவடை பண்ணி காமிக்கிறேன். இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்குல்ல, சும்மா இப்படி கிள்ளி இப்படி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. ஆனால் நீங்கள் கிள்ளி எடுக்கும்போது இந்த நுனி பகுதி ஒன்று இருக்கா, கிள்ளி எடுத்ததில் நுனி பகுதி ஒன்று இருக்குல்ல, இந்த நுனி இந்த நுனியை நீங்கள் பிச்சு எடுத்துடக்கூடாது. நுனியை பிச்சு எடுத்துட்டீங்கன்னா கழுத்தில் மாலையாக கோக்கிறதுக்கு தான் பயன்படும். நுனியை பிக்காமல் இருந்தால் தான் அந்த தெரியுதா தெரியுதா இந்த நுனி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து விதைக்கு விட முடியும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பச்சை கலர், அடுத்தது எல்லோ கலர், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பிளாக்கு, அதுக்கப்புறம் ஆஷு, அப்புறம் ஒயிட்டு. நீங்கள் வந்து பிளாக்கு, ஆஷு, ஒயிட்டு இந்த மூணு கலர்லேயும் கழுத்தில் போடுறதுக்கு பறிச்சுக்கலாம், சரிங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்றபடி எல்லோவாவோ பச்சையாவோ இருக்கும்போது பறிக்க வேணாம், அது வந்து கொஞ்ச நாளில் சீக்கிரம் மம்பா போயிடும். ஆனால் நீங்கள் வந்து முளைக்க போடணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒயிட்டாக ஆஷாக இருக்கும்போது பறிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது, சரிங்களா? பிளாக்காக இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் கிட்ட எடுத்துக்கும் அது முளைக்கிறதுக்கு. ஒயிட்டாக போட்டிங்க ஆஷாக போட்டிங்க அப்படின்னா ஒன் வீக் தான் எடுத்துக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். ஆனால் அந்த மூணு கலரும் நீங்கள் வந்து பறிக்கலாம்.
ஆனால் நுனியை கிள்ளிட்டிங்கன்னா அந்த ஓட்டை வெளியில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முளைப்பு திறன் இரு முளைக்கவே முளைக்காது. ஓட்டை இருந்துச்சுன்னா கழுத்தில் போடுறதுக்கு தான் பயன்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ இதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு வெரைட்டி தான் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு சந்தேகம். ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்சு, இன்னும் தெரியாமல் கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்கலாம். இது வந்து நல்ல உருண்டையாக இருக்கா, இன்னொன்று வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குங்க. ஓவல் ஷேப்பில் இருக்கிறது நம்ம வீட்டில் ஏற்கனவே வச்சுருந்தோம். பட் அது என்ன ஆயிடுச்சுன்னா பட்டு போயிடுச்சு அந்த செடி. ஸோ ரெண்டு வெரைட்டி எனக்கே தெரியும், நமக்கு ஒரு தம்பி தான் அனுப்பி தந்தாங்க, அது பட்டுடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி நெற்பவளத்தை நான் வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். எப்படி அதை வந்து விதை நேர்த்தி செய்யணுங்கிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ எப்படி வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணணும் அதை அப்படிங்கிறதையும், அது வந்து மெச்சூர்ட் ஆயிட்டான்னு எப்படி தெரியுங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு போட்டுட்டேன். சரிங்களா? யார்கிட்டையாவது ஓவல் ஷேப்பில் அந்த விதைகள் இருந்தது அப்படின்னா, அதாவது நல்லா விளைஞ்சதுக்கப்புறமும் ஓவல் அழகாக நீண்டு போய் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு விதையை ஷேர் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Happy gardening. Take care. Bye bye. See you.